ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் குயிக்காக ஒரு லஸ்ஸி ரெசிபி பார்க்க போகிறோம். இது வந்து kesar pista lassi, Punjabi ஸ்டைலில் ஒரு kesar pista lassi. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப் திக் கர்ட் எடுத்திருக்கேன். நம்ம ஸ்வீட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி சுகர். இதில் வந்து சாப்டு பிஸ்தா அண்ட் ஆல்மண்ட் இருக்குது. இது வந்து சோக்ட் சாஃப்ரான் வாட்டர். ஒரு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், பால் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கண்டென்ஸ்ட் மில்க் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம லஸ்ஸி எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இதில் நம்ம கர்டு ஆட் பண்ணிக்கலாம். Sugar, chopped nuts, saffron water, milk powder, fresh cream, condensed milk. இப்போ இதில் ஒரு ஹாஃப் கப் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கார்டமம் பவுடர். இப்போ நம்ம லஸ்ஸியை பிளெண்ட் பண்ணிடலாம். ரொம்ப யம்மி அண்ட் க்ரீமியாக kesar pista lassi ready ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.